வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம அனைத்து வகையான வாழைப்பழங்களும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாழைப்பழம் வந்து பார்த்தோம்னா மா, பலா, வாழை அப்படின்னு நம்ம முக்கணிகளை குறிப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்றாக இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு சுவை கொண்டதோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையும் கொண்டது. இது மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கிறது காரணம் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வாழைப்பழம் நமக்கு கொடுத்து மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, விட்டமின் B6, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, மேங்கனீஸ், ஆக்சிஜனேற்றிகள், இவை அனைத்துமே நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தொடர்ந்து நம்ம காலை உணவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருப்போம். இல்லைன்னா நீங்கள் ஓட்ஸ் சாப்பிடும்போது அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்களை சேர்த்து சாப்பிட்டாலுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும், மூளையும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ மூளையை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு அவங்க சிறப்பாக தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். அதனால் மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள்லையுமே ரத்த ஓட்டத்தை வந்து பாய்ச்சும். இதனால் அவங்களுடைய மூளை செல்கள் புதுப்பிக்கப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்று சுறுசுறுப்பாக அவங்களுடைய உடலும் மனமும் இயங்க ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் கியூர் ஆகிறதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பழங்கால முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்திருக்கு. பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டும் இருக்கு. அப்போ தினமும் நம்ம காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சிறிது நேரம் கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் உங்களுக்கு வந்து சரியாகிறத நீங்களே உணர்வீங்க. ஸோ நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் உங்களுக்கு வந்து சரியாயிடும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போயிருந்தா கூட இந்த நார் சத்து உங்களுக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டு இறுகி போயிருக்கக்கூடிய அந்த மலத்தை வந்து மலக்குடல்களிலிருந்து வெளியேற்றிவிடும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செரிமானமான உணவுகள் இருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களில் தேங்காமல் ஆரோக்கியமான முறையில் வெளியேற்றப்பட்டு வயிறும் குடலும் உங்களுக்கு வந்து நன்றாக சுத்தமடையும். அப்போ செரிமான மண்டலம் எப்போதுமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வளமான அளவில் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு தான் நீங்கள் வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
போதை உங்களுக்கு எப்போதும் தலைக்கேறி இருக்குன்னா அந்த போதையை வந்து இறங்க வைக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. ஒரு சில பேர் வந்து அதிகமாக கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க, கலாட்டா பண்ணுவாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் மற்றும் கொஞ்சமாக தேன் கலந்து நம்ம மிக்சியில் போட்டு அதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி அதை வந்து பார்த்தோம்னா போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் அவங்களுடைய போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா அந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க இல்லையா, இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு அந்த போதையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்காக நம்ம வந்து எப்போதுமே போதையோடு இருக்கும் போதெல்லாம் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது கிடையாது. முடிந்தவரை போதை பழக்கத்தை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தோம்னா தவிர்க்க முடியாத நேரத்தில் போதை தலைக்கிற நபர்களுக்கு இதை நம்ம இந்த முறைகளை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அந்த போதை பிரச்சனையிலிருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு விடுவாங்க. அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். எப்படி இந்த அல்சர் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் இந்த காலை உணவுகளை சாப்பிடாம ஸ்கிப் பண்ணிட்டே போயிடுவாங்க பார்த்தீங்களா. அவங்களுடைய வேலை காரணமாகவும் பல பல காரணங்களுக்காகவும் பசியெல்லாம் எடுக்கலைன்னு சொல்லிட்டுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலை உணவை சாப்பிடாமலே இருந்துருவாங்க. காலை உணவை சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கும் அதிகமான காரசாரமான உணவுகளை தொடர்ந்து அதிக டைம் வந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கெல்லாம் அல்சர் அப்படின்ற அந்த குடல் புண் வந்து ஏற்படும். ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறக்காமல் அல்சர் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா அதுக்கான மருந்துகளை உட்கொண்டு குறிப்பாக வந்து காலை உணவுகளை எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். அந்த அல்சர் க்யூர் ஆகிற ப்ராசஸ் வரைக்குமே நீங்கள் காலை உணவையும் மறக்காமல் நீங்கள் சாப்பிடணும். அதே போல் பசியெல்லாம் எப்பப்போ எடுக்குதோ அப்பப்போல்லாம் மறக்காமல் சாப்பிடணும். அதே போல் அந்த அல்சர் க்யூர் ஆகிற அந்த டைம் வரைக்குமே நீங்கள் காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதா நல்லது. அதுக்கப்புறம் கூட நீங்கள் காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது தான். காரணம் என்னென்னா, காரசாரமான உணவுகள் எப்போதுமே நம்மளுடைய குடலை பாதிக்கும். இப்போ அல்சரால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் தினமும் நீங்கள் அந்த காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்க, அல்லது ஓட்ஸோட கலந்து பல பழங்களோட வாழைப்பழங்களை எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் உணவுகளை சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு வந்து கரெக்டாக சீரமைக்கப்படும். ஸோ கரெக்டான டைமுக்கு பசி எடுக்கும், நீங்களும் கரெக்டாக சாப்பிடுவீங்க. உங்களுடைய அந்த அல்சர் பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராது. அல்சரையும் க்யூர் பண்ணிக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்தும். இதனால நரம்புகள் இறுக்கம் அடையாமல் இருக்கும் பொழுது, நரம்புகள் வந்து தளர்த்தப்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாயும். ஸோ நம்மளுடைய இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து இந்த வகையில் நமக்கு வந்து பார்த்தோம்னா பயனளிக்குது. ஸோ பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அதாவது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில வைத்து இதயத்திற்கு சரியான ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் அதிகம் ஹெல்ப் பண்ணுது. இதனால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு செல்லும் போது நமக்கு வந்து எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள் இல்லாமல் இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பு நமக்கு வந்து சீராகவே இருக்கும். வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கெட்டுப்போன உணவுகளை நம்ம சாப்பிடும் போதும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து நமக்கு உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த நீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை நம்மளால் மீண்டும் மீட்டுக்கொள்ள முடியும். ஸோ அதை பார்த்தோம்னா நம்ம அந்த வயிற்றுப்போக்கை வந்து வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். அதே போல் வயிற்றுப்போக்கு நம்ம வந்து ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் வந்து ஒரு வலுவை இழந்திருக்கும். ஸோ அதையுமே நம்ம வந்து இழந்த சத்துக்களையுமே மீண்டும் மீட்டுக் கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். கண்கள் நலமடைவதற்கு, கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நாம் அனைத்தையுமே வந்து பார்க்குறோம். ஒரு வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு அப்படிலாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே கண் பார்வை திறனானது இன்றைய காலத்தில் அனைவருக்குமே நலமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஊட்டச்சத்து பற்றாக்குறை, வயசாகக்கூடிய முதுமை காரணம், genetic reasons, phones, laptops use பண்ணுறது, இதனால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்குது. ஸோ ஊட்டச்சத்துக்களை நமக்கு கொடுத்து கண் பார்வையை சரி பண்ணுறதுக்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகம் இருக்குது. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தை மேம்படுத்தி கண் பார்வையை கூர்மை பெற வைக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு வரவிடாமல் தடுக்கும். புகைப்பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய உணர்வை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். மேலும் இத்தனை காலங்கள் புகைப்பிடித்ததால் நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் நமக்கு வந்து நீக்கிவிடும். ஸோ வந்து நம்ம ஸ்மோக்கிங் பண்ணுறது அப்படின்னு நம்மளுடைய உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். அதை வந்து நம்ம விட்டு விடுவது நல்லது. அதை விட்டுட்டீங்க, மீண்டும் வந்து உங்களுக்கு அந்த ஸ்மோக் பண்ணுன்ற ஃபீல் வருதுன்னா அப்போல்லாம் நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வாங்க, அந்த ஃபீல் உங்களுக்கு வராது. இத்தனை காலமாக ஸ்மோக் பண்ணியிருக்கிறதுல உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுக்கழிவையுமே வாழைப்பழம் வெளியேற்றிவிடும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஸோ தொடர்ந்து எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். பேயன் வாழைப்பழம், மலை வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பூவன் வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. அதே போல் செவ்வாழையெல்லாம் சாப்பிடுவாங்க. தினமும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு பழம், வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். இதற்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.